இன்றைய தினத்திலே முத்து மகமாரியம்முடைய திருக்கதையை சொல்லப் போகின்றோம்.
ஆமா. ஆமா.
மாறி அல்லது காரியமில்லை என்று சொல்வார்கள்.
ஆ.
அதாவது இந்த மகமாரி யார் என்றால்,
ஆமா.
அண்டமாகி அண்டம் 1008 அண்டம் 224 புவனமும் சப்தசாகரம் 7 14 புவனங்களிலே யானை முதல் எறும்புக்கடை 84 லட்ச ஜீவபதங்களுக்கும் மாவட மரவட யாவற்றமான மானிட உடலுக்கெல்லாம் மறவாமல் படியளக்கக்கூடிய மகேஸ்வருடைய இடபாகத்திலே அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய உமாமகேஸ்வரி.
ஆமா. ஆமா. ஆ. ஆமா.
இந்த உலகத்தின் கண்ணிலே 5 பிறவிகள் எடுத்தார்.
ஆமா.
அந்த 5 பிறவிகளிலே முதல் பிறவி தட்சனுக்கு மகளாக பிறந்து சிவனையே திருக்கல்யாணம் செய்து கொண்டார்.
ஆ. ஆ. ஆமா.
இரண்டாவதாக அந்த பர்வதராஜனுக்கு பார்வதியாக பிறந்து சிவனை திருக்கல்யாணம் செய்து கொண்டார்.
ஆமா. ஆமா. ஆமா.
மூன்றாவதாக மலையதூத பாண்டியனுக்கு காஞ்சன மாலைக்கும் தடாதகை புராட்டி அங்கே இருக்கிற மீனாட்சியாக அவதாரம் எடுத்தும் சிவனை மாலை சூடிக்கொண்டார்.
ஆ. ஆமா. ஆமா.
நான்காவதாக வளச்சேரி பரிபாலிக்கக்கூடிய தன்குழலால் அம்பிகையாக பிறந்து அந்த வளையரையனுக்கு மகளாக பிறந்தும் சிவனையே மாலை சூடிக்கொண்டாளாம்.
ஆ. ஆமா. ஆமா. ஆ.
ஐந்தாவதாக ரைவதகிரி பரிபாலிக்கக்கூடிய வரமராஜனுக்கும் மைனாவதிக்கும் ரேணுகையாக பிறந்து சிவனுடைய அம்சம் பொருந்தி ஜமதக்கிரி மகாமுனிவரை மாலையிட்டு வாழாதும் வாழ்ந்து 5 குழந்தைகளுக்கு தாயானாலாம் தம்பி.
ஆமா. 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 ஆ. ஆமா, 5 குழந்தைக்கு.
5 குழந்தைகளுக்கு தாயாகி கடைசி பிள்ளையாக விளங்கக்கூடிய பரசுராமன் கையினால் வெட்டுண்டு உடல் மாறி இந்த மாநிலத்தின் கண்ணிலேயே மகமாரியாக வந்தாளாம்.
ஆமா. ஆமா. ஆமா.
தெரியுதா?
ஆ.
அப்படிப்பட்ட இந்த மகமாரியுடைய திருக்கதை சொல்ல போகின்றோம்.
ஆமா.
எந்த கதை நாம் ஆரம்ப செய்வதாக இருந்தாலும், எந்த தொழில் நாம் ஆரம்ப செய்வதாக இருந்தாலும் முதல் முதலாக யாரை வணங்க வேண்டும்?
ஆமாம். ஆமாம். அந்த விநாயகனை வணங்கணும்.
விநாயகனை வணங்க வேண்டும்.
ஆமா.
அவர் எப்படி வணங்கணும்?
எப்படி வணங்கணும்?
அது முந்தி முந்தி விநாயகனே முக்கணனார் தன்மகனே,
முந்தி முந்தி விநாயகனே முக்கணனார் தன்மகனே,
கந்தருக்கு முன் பிறந்த, கந்தருக்கு முன் பிறந்த கற்பகமே முன்னடவாய்,
கந்தருக்கு முன்புறந்த கந்தருக்கு முன்புறந்த கற்பகமே முன்னடவாய்,
அந்த வேலை அவர்க்கு முன் பிறந்த விக்கினமே முன்னடவாய்,
வேலவர்க்கு முன்புறந்த விக்கிரமே முன்னடவாய்,
அங்கு தொட்ட நல்ல காதை உரைக்க துணை புரிய ஐயா வேண்டும் ஐயா.
தொட்ட நல்ல கதை உரைக்க துணை புரிய வேண்டும் ஐயா.
முத்துமாரி தன்காதையே, முத்துமாரி தன்காதையே இந்த உத்தமனும் யான் பாட,
முத்து மாரி தன் கதையே, முத்து மாரி தன் கதையே உத்தமனு நான் பாட,
அங்க வளமருள வேண்டும் ஐயா, வடிவழகா எங்கள் ஐங்கரனே.
வரமருள வேண்டும் ஐயா வடிவழகா எங்க அங்கரரே.
விநாயகனை வணங்கிவிட்டோம்.
ஆமா.
கதையை ஆரம்பம் செய்ய வேண்டும்.
ஆ.
அதாவது இந்த அம்பாலாக விளங்கக்கூடிய பராசக்தி இந்த உலகத்திலே முத்துமகமாரியாக வந்தார்.
ஆமா. ஆமா. ஆமா.
சிவபெருமான் ஓதி கொடுத்த சின்னம்மை, பெரியம்மை, சீர்வரியா, ராமக்கால், கொடுவா, கொத்தம்பலி, வேப்பம்பூ, தட்டம்மை, கரும்பனவரி, செம்பனவரி, உதிரப்பனவரி சொல்லக்கூடிய நவமுத்துக்களை ஓதி கொடுத்தார்.
ஆமா. ஆமா.
அந்த முத்துக்களை அந்த குரக்குடையிலே தாங்கினாலாம்.
ஆ. ஆமா.
அது எப்படிப்பட்ட குரக்குடை?
எப்படிப்பட்ட குறை கூட?
அது தாழம் கூற கூடையா தானி கட்டும் பொன்னோலையா,
தாழங்கூர கூடையாம் தனி காட்டும் பொன்னோலையா
ஈட்டம் கூற கூடையாம் இடுகட்டும் பொன்னோலையாம் அங்கே பொன்னோலையாம்,
கூற கூடையா ஈதங்கூர கூடையா கூற கூடையா இரு பொன்னோலையா அங்கு பொன்னோலையா
முத்து பதிந்திருக்கும் முக்கணனார் தந்த கூடை,
முத்து பதிந்திருக்கும் முக்கணனார் தந்த கூட
பவழம் பதிந்திருக்கும் பரமசிவன் தந்த கூடை அங்கே தந்த கூடை,
பதிந்திருக்கும் பவளம் பதிந்திருக்கும் பதிந்திருக்கும் பரமசிவன் தந்த கூட அங்கு தந்த கூட
நாகம் பதிந்து இருக்கும் நாராயணன் தந்த கூடை.
நாகம் பதிந்திருக்கும் நாராயணன் தந்த கூட.
அப்படிப்பட்ட அந்த குரக்குடையிலே அனைத்து முத்துக்களும் ஆறி எடுத்தாளாம்.
ஆமா.
அந்த நவமுத்துக்களை எடுத்துக்கொண்டு திருப்பாற்கடலே மூழ்கி முத்தெடுத்து மாயுடைய அனுக்கிரகத்தின் காரணமாக இந்த உலகத்தின் கண்ணிலே முத்துமகமாரியாக வந்தாலாம் அந்த பராசக்தி.
ஆமா. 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 இந்த பராசக்தி.
அப்படி வரக்கூடிய காலத்திலே சிவபெருமான் முத்தை போடக்கூடிய வரத்தை கொடுத்தார்.
ஆமா. ஆமா.
அதை இறக்கக்கூடிய வரத்தை நமக்கு தரவில்லை.
அதானே.
ஆனால் முத்துக்களை போட்டுவிட்டால் போதுமா?
ஆமா.
அது இறக்காமல் வெட்டிவிட்டால் இந்த உலகத்து மக்கள் எல்லாம் நம்மை தூற்றுவார்களே தவிர போற்றுவார்களா?
ஆமா ஆமா, பேசுவாங்க.
ஆகினாலே அந்த முத்துக்களை இறக்கக்கூடிய வரத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் சிவனிடத்திலே சென்று அந்த வரத்தை பெற வேண்டும் என்று கருதிய மகமாரியாகப்பட்டவள் எங்கு வராளா?
ஆமா. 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 எங்க வருகிறார்?
அது கைலாயம் அங்கு தேடி எல்லோ அந்த கட்டழகி அங்கு ஓடி வராள்.
கைலாயம் அங்க தேடியல்லோ கருத்துடனே அங்க ஓடி வரால்.
அந்த சிவலோகம் அங்கு தேடி எல்லோ அந்த தேரிழையால் அம்மா ஓடி வராள்.
சிவலோகம் அங்க தேடியல்லோ அங்க சேரிழையால் அம்மா ஓடி வரால்.
அந்த பரமனுட வாசலிலே 10 முத்தை விட்டெறிந்தாள்.
பரமானிட வாசலிலே 10 முத்தை விட்டெறிந்தால்.
சிவனுடைய வாசலிலே சேரிழையால் முத்தளித்தாள்.
சிவனுடைய வாசலிலே சேரிழையால் முத்தளித்தால்.
இப்படியாக அந்த ஆதி கைலாயத்தில் இருக்கக்கூடிய சிவனுக்கே வந்து முத்து போட்டாராம்.
ஆமா. அந்த சிவனுக்கே போட்டார்.
அப்படி முத்து போடக்கூடிய காலத்திலே சிவபெருமானுக்கு மாறுபடாத மேனியெல்லாம் மாறுபட்டு நல்லூர் காய்ச்சல் கண்டு விட்டதான் தம்பி.
ஆமா. ஆமா. ஆ.
நல்லூர் காய்ச்சல் கண்டு உச்சியிலே இருந்து உள்ளங்கால் வரையிலே முத்தாகப்பட்டது பூரித்து கொண்டதா.
ஆமா. ஆமா. ஆ.
அந்த நேரத்திலே பார்த்து சிவபெருமானுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை.
ஆமா. ஆ. ஆமா.
அவர் சிந்தனைகள் செய்தாரா சிறப்பான அந்த ஐயனவர்
சிந்தனைகள் செய்தாங்கரா சிறப்பான அந்த ஐயனவர்.
ஆலோசனை அங்கே செய்தாரா ஆண்டவனார் அந்த ஆதிசிவன்.
ஆலோசனை அங்கு செய்தாங்கரா ஆண்டவனார் அங்கு சிவனாரும்.
உற்று நல்ல தான் நினைத்தார் உத்தமனார் அந்த ஆதிசிவன்.
ஊத்து நல்ல தானினந்தார் உத்தமனார் அங்கு ஆதிசிவன்.
சிவபெருமான் சிந்தனை செய்து பார்த்தார்.
ஆமா.
ஞான திசையை பார்க்கக்கூடிய காலத்திலே மகமாரியாகப்பட்டவள் அந்த கைலாய வாசலிலே மஞ்சளாடை உடுத்திக் கொண்டு மனம் போல் விபூதி பஞ்சாட்சரத்தை தெரிவித்துக் கொண்டு நெற்றியிலே திலகத்தை வைத்துக் கொண்டு உரக்கூடையும் வேம்போடு வந்தாம்பாள் என்றாளாம்.
ஆ. ஆமா. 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 ஆமா.
இந்த காட்சியை கண்டு அம்மா, யாரம்மா நீ?
ஆ. அதானே.
நீ எந்த ஊரோ எந்த நாடோ எனக்கு அறிய சொல்லும் அம்மா.
நீ எந்த ஊரோ எந்த நாடோ எனக்கு அறிய சொல்லும் அம்மா.
அந்த ஊரறியேன் அந்த பேரறியேன் உற்ற கூறி நாடறியேன்
ஊரறிவேன் அம்மா பேரறிவேன் உத்த குறி நாடறிவேன்
அந்த நாடறியேன் நகரறியேன் நாயகியே அம்மா சொல்லும் அம்மா.
நாடறிவேன் அம்மா பேரறிவேன் நாயகி அம்மா சொல்லும் அம்மா.
அம்மா நீ எந்த ஊரம்மா?
ஆ. ஆமா.
எனக்கு இப்படிப்பட்ட வியாதியை காட்டிவிட்டு வேடிக்கை பார்க்கக்கூடிய காரணம் என்ன?
ஆமா.
நீ யார் தாயி என்று கேட்கிறார் சிவபெருமான்.
ஆமா.
மகமாரி பார்த்தாளா, சுவாமி எனக்கு இந்த கலியுகத்தின் கண்ணிலே கண்கண்ட தெய்வமாக மகமாரியாக போக வேண்டும் என்று வரத்தை கொடுத்து விட்டு என்னை யாருன்னு கேட்டா, அதை கேட்ட அம்பாளுக்கு அவள் குலுங்கி நாகைத்தாங்களா கொம்பனையால் மகமாரி.
ஆ. ஆ. ஆமா. அதானே. ஆ.
அவள் குலுங்கி நகைத்தாங்களாம் கொம்பனையால் மாறியவள்.
அவள் எள்ளி நல்ல நகைத்தாங்களா எழிலரசி அந்த மாரியம்மா.
அவள் எள்ளி நல்ல நகைத்தாளாம் எழிலரசி அம்மா மாரியம்மா.
இப்படியாக குலுங்கி நகைக்கக்கூடிய காலத்திலே அம்மா என்னம்மா இது, நான் வேதனைப்படுறேன் நீ ஆனந்தப்படுறியே, உனக்கு நியாயமாமான்னு கேட்டாராம்.
ஆமா. ஆ. ஆமா. அதானே சிரிக்கிறிய. ஆமா.
சுவாமி இந்த உலகத்தின் கண்ணிலே முத்துமகமாரியாக போக வேண்டும் என்று நவமுத்துக்களை ஓதி கொடுத்து விட்டு என்னை பார்த்து யாருன்னு கேட்டா நான் என்ன சுவாமி சிரிக்காம பண்றது?
ஆ. ஆமா. அதான் சிரிக்காம என்ன பண்ண முடியும்?
ஏம்மா மகமாரி என்னம்மா அப்படியே இருந்தாலும் வரம் கொடுத்து வந்தாலே கையை வச்சுட்டே தாய் உனக்கு நியாயமாம்மா?
ஆ. ஆ. ஆமா. ஆமா.
சுவாமி அப்படி இல்லை சுவாமி, இந்த உலகத்திலே முத்துமகமாரியாக சென்று தேவாதி தேவர்களுக்கும் இந்திராதி தேவர்களுக்கும் பிரம்மாதி தேவர்களுக்கும் 33 கோடி தேவர் 48 நவகோடி சித்தி வித்தியாளர் கின்னரர் கம்புருடர் கிரடகாந்தர் தும்புரு நாரதர் என்று சொல்லக்கூடிய அஷ்டவசுக்கள் எல்லாம் முத்தளித்து இந்த உலகத்திலே முத்துமகமாரியாக போக வேண்டும் என்று வரம் தந்தீரே.
ஆ. ஆ. ஆமா. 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 ஆமா.
அந்த முத்தை போட்டா போதுமா சுவாமி? அதை இறக்க வேண்டாமா?
அதானே. இறக்க வேண்டுமே.
இறக்கவில்லை என்றால் இந்த மக்கள் எல்லாம் என்னை போற்றுவார்களா?
ஆமா, தூத்துவாங்க.
ஆகவேதான் சுவாமி அந்த இறக்கக்கூடிய வரத்தை அறிந்து கொள்வதற்காக தாங்களிடத்தில் நாடி வந்தேன் என்றாளா.
ஆமா. ஆ. ஆமா.
அப்படி சொல்லக்கூடிய காலத்திலே சிவபெருமான் ஆனந்த சந்தோஷம் கொண்டு அம்பாளுக்கு அந்த முத்தை இறக்கக்கூடிய வரத்தை கொடுத்தாராம்.
ஆமாம் ஆமாம்.
ஏம்மா, இந்த முத்தை இறக்கக்கூடிய வரம், அதாவது வேப்பிலை, விபூதி பஞ்சாட்சரம், புற்றுமண், அருகம்புல், மஞ்சள், இந்த ஐந்தையும் ஒன்று சேர்த்து மக்கள் மேனியிலே பூசினால் உன் பாதம் போல ஆக்கி வைப்பாயம்மா என்று வரம் தந்தாராம் சிவபெருமான்.
ஆமா, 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 அந்த பஞ்ச பொருளை.
ஆமாம்.
ஆமா.
அப்படி அந்த வரத்தை வாங்கி கொண்டு ஆனந்த சந்தோஷம் கொண்டு இருக்கக்கூடிய காலத்திலே அம்மா இறக்கக்கூடிய வரத்தை கொடுத்துட்டு எனக்கு போட்ட முத்த இருக்குமா, எனக்கு தாழ முடியலம்மா, எனக்கு தாழ முடி அம்மா போகலையே தையலரே அம்மா முத்திரக்காயி.
ஆமாம் ஆமாம் ஆமா. ஆமா, தாளமுடி அம்மா போகிலையே தையலரே அம்மா முத்திரக்காய்.
உச்சியிலே போட்ட முத்தை உத்தமியே அம்மா நீ இறக்கு.
உச்சியிலே போட்ட முத்தை உத்தமியே அம்மா நீரக்கு.
நெற்றியிலே போட்ட முத்தை நெறியே நீ இறக்கு.
நெத்தியிலே போட்ட முத்தை நெறிழையை நீரக்கு.
அது நெஞ்சிலே போட்ட முத்தை நிவலி அறி அம்மா நீ இறக்கு.
நெத்தியிலே போட்ட முத்தை நிமலியரே அம்மா நீரக்கு.
அங்கத்திலே போட்ட முத்தை ஆரணங்கு நீ இறக்கு.
அங்கத்திலே போட்ட முத்தை அரணங்க நீரக்கு.
இந்த உந்தியிலே போட்ட முத்தை உத்தமியே நீ இறக்கு.
நெத்தியிலே போட்ட முத்தை நெறிழைய நீரக்கு.
அரைவிடத்தில் போட்ட முத்தை ஆரணங்கு நீ இறக்கு.
அரையிடையில் போட்ட முத்தை அரணங்க நீரக்கு.
துளையினிலே அம்மா போட்ட முத்தை தோகை அரை நீ இறக்கு.
துளையிலே போட்ட முத்தை தோகையற நீரக்கு.
கணுகாலில் போட்ட முத்தை கணுக்காலில் போட்ட முத்தை கட்டழகி நீ இறக்கு.
கடுங்காலில் போட்ட முத்தை கடுங்காலில் போட்ட முத்தை கட்டழகி நீரக்காய்.
பாதம் இறக்கு அம்மா பத்தினியே மாரியம்மா.
தாங்க மூடி போகுதம்மா தாயானே மாரியம்மா.
எம்மா, இந்த முத்துக்களை இறக்குதாயே என்று கேட்டார்.
ஆமா.
உடனடியாக மகமாறி பார்த்துவிட்டு சுவாமி அப்படி ஆகட்டும் என்று பஞ்சாட்சரமும் கையெடுத்து உச்சியிலே வைத்து அந்த வேப்பலையை கரத்தில் எடுத்து அந்த வேப்பலையை அம்மா கையெடுத்தால் வீசி விட்டால் அந்த மேனியிலே.
ஆமா ஆமாம். வேப்பலை அம்மா கையெடுத்தால் அங்க வேசி விட்டால் அந்த மேனியிலே.
அந்த முத்து நல்ல இறங்குது பார் உத்தமியால் அந்த முன்னாலே.
இறங்குதுவார் உத்தமியால் அம்மா முன்னாலே.
அது அந்நேரம் அந்த வேலையிலே அந்த அரணங்கை அம்மா ஏது செய்தால்
அந்நேர அம்மா அம்மா ஏது செய்தால்?
இப்படியாக அந்த முத்தாகப்பட்டது மலமலன்னு இறங்கியதா?
ஆமா.
ஆனந்த சந்தோஷம் கொண்டார் சிவபெருமான். அப்படி சந்தோஷம் கொண்டு சிவனுடைய வாசலிலே, அந்த பரமசிவன் வாசலிலே பால் பொங்கல் படைத்தாலாம் மகமாரிக்கு.
ஆமாம். ஆமாம். ஆமா.
அதை வாங்கிக் கொண்டு மும்மூர்த்தியும் சுட்டி காட்டக்கூடிய சூலாயுதத்தை பரிசாக கொடுத்தார்.
ஆமா.
அதையும் அம்பாள் வாங்கிக் கொண்டு, சுவாமி எனக்கு விடை கொடுக்க வேண்டும் என்று கேட்கக்கூடிய காலத்தில், எம்மா மகமாரி, எனக்கு போட்ட முத்தை யாருக்கும் போடாதம்மா, என்னால் தாங்க முடியவில்லை, இந்த பாமர மக்கள் தாங்க மாட்டார்கள் என்று சொல்லக்கூடிய காலத்திலே அப்படியாகட்டும் என்று சொல்லி அந்த கைலாயத்தை விட்டு அடுத்தபடியாக மகமாரியாகப்பட்டது எங்க வராளா?
ஆமா. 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 ஆமாம். ஆமாம். எங்க வருகிறாள்?
அது பாதாளம் அந்த லோகம் தேடி அந்த பத்தினியால் அம்மா ஓடி வராள்.
பாதாள அம்மா லோகம் தேடி பத்தினியால் அம்மா ஓடி வராள்.
அந்த அரவராஜன் அங்கு வாழும் இடம் அந்த அம்பிகையால் அங்கு நாடி வராள்.
அரவராஜன் அம்மா வாசலிலே அங்க அம்பிகையால் அம்மா நாடி வராள்.
அந்த நாகராஜன் அந்த வாசலிலே நாயகியால் அம்மா முத்தளித்தாள்.
நாகராஜன் அம்மா வாசலிலே அம்மா நாயகியால் அம்மா முத்தளித்தாள்.
அரவராஜனாக விளங்கக்கூடிய ஆதிசேஷனுக்கு வந்து முத்து போட்டாளா?
அந்த ஆதிசேஷனுக்கு.
ஆமா.
ஆமா.
அப்படிப்பட்ட அந்த ஆதிசேஷனும் கண்டு பயந்தானா?
ஆமா.
ஆதிசேஷன் சாதாரணமானவனா? பெரிது பெரிது போனம் பெரிது போனமோ நான்முகம் படைப்பு நான்முகனோ கரியமால் உந்தியில் பிறந்தான், கரியமாலோ அலைகள் துயண்டான், அலைகுடலோ குருமுனி கடக்கும், குருமுனியோ கலசத்தில் பிறந்தான், கலசமோ புவியின் சிறுவன், இந்த புவியோ ஆதிசேஷனுக்கு ஒரு தோல் பாரம் என்று சொல்வார்கள்.
ஆமா. ஆமா. ஆமா.
அப்படிப்பட்ட ஆதிசேஷனுக்கே முத்தளித்தாளாம்.
ஆமா.
அவன் கண்டு பயந்தான், அம்மா இந்த முத்தை இருக்குதாயே என்னால தாங்க முடியலம்மா.
ஆமா.
ஆதிசேஷா, இந்த உலகத்தின் கண்ணிலே அனைவருக்கும் முத்தளித்துக் கொண்டு வருகிறேன், அந்த வரிசையிலே உனக்கு நான் முத்தளித்திருக்கிறேன்டா.
ஆமா. ஆமா.
ஏம்மா என்னதான் இருந்தாலும் என்னால் தாங்க முடியவில்லை, முத்தை இருக்குமா?
ஆமா.
அடே ஆதிசேஷா, நீ என்னடா எனக்கு கொடுக்கிற என்று சொல்லக்கூடிய காலத்திலே ஆதிசேஷனாகப்பட்டவன் அந்த அரவராஜன் வாசலிலே ஆடு பலி காவு கொண்டான்.
ஆமா.
அரவராஜன் வாசலிலே ஆடு பலி காவு கொண்டாள்.
அந்த நாகராஜன் அந்த வாசலிலே அந்த நாயகியால் அவள் காவு கொண்டாள்.
அரவராஜன் அங்க வாசலிலே அம்மா ஆடு பலி அங்கு காவு கொண்டாள்.
அந்த காவு பலி கொண்டாங்க கட்டழகி மகமாரி.
காவு பலி கொண்டாங்களா கட்டழகி மாறியவள்.
இப்படியாக ஆடு பலி காவு கொடுத்தானாம் அரவராஜன் ஆதிசேஷன்.
ஆமா.
அதை வாங்கிக் கொண்டு, எம்மா இந்த உடலிலே உயிராகப்பட்டது உள்ளளவும், எம்மா உன்னுடைய சிரசிலே நான் ஐந்து தலை நாகனாக குடைகவிந்து கொண்டிருப்பேன் தாயே என்று வரம் தந்தானா.
ஆமா. ஆமா.
நான்கா நாள் உற்சவத்திலே நீ நாகவாகனத்திலே பவனி வர வேண்டும் என்று சொல்லக்கூடிய காலத்திலே அதை பெற்றுக் கொண்டு அவனுக்கு போட்ட முத்துக்களுக்கு மோசமில்லாமல் இறக்கி அடுத்தபடியாக எங்கு வராளாம்?
ஆமா. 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 எங்க வருகிறாள்?
அந்த தேவருக்கெல்லாம் கோமானாக விளங்கக்கூடிய அந்த தேவராஜனாக விளங்கக்கூடிய அந்த அமராவதியை தேடி வராளாம்.
ஆமா. ஆமா.
அது இந்த லோகம் அங்கு தேடி அல்லும் எழிலரசி அங்கு ஓடி வராள்.
இந்திரலோகம் அம்மா தேடியலும் கைலாசத்தி அம்மா ஓடி வராள்.
இந்த சத்தலோகம் அங்கு தேடி அல்லும் அந்த சங்கரியால் அங்கு ஓடி வராள்.
இந்திரலோகம் அம்மா தேடியல்லோ தேவி அவள் அம்மா ஓடி வராள்.
நேராக இந்திரலோகத்துக்கு வந்து அந்த தேவேந்திரனுக்கு முத்து போட்டாளாம்.
ஆமா. தேவேந்திரனுக்கு.
தேவேந்திரன் பார்த்து பயந்தான், எம்மா உனக்கு சம்மந்தியாச்சம்மா, எனக்கு முத்து போட்டுட்டே.
ஆ. ஆமா ஆமா. ஆ.
தேவராஜா சம்மந்தியாவது சம பந்தியாவதுடா, இந்த உலகத்துக்கே நான் முத்து, என்னுடைய ஆளுநருக்கே முத்து போட்டிருக்கிறேன், நீ என்னடா என்று சொல்லக்கூடிய காலத்து அம்மா என்னால தாங்க முடியல தாய், இந்த முத்தை இருக்குமா, இந்த முத்தை இறக்குவதாக இருந்தால் என்னடா கொடுக்குற நீ?
ஆ. அதானு. ஆமா. அதானு. ஆமா. ஆ.
எம்மா ஐந்தா நாள் உற்சவத்திலே நீ யானை வாகனத்திலே பவனி வர வேண்டும், அயராவது என்று சொல்லக்கூடிய வெள்ளானை உனக்கு பரிசாக கொடுக்கிறேன் தாய் என்று சொன்னானா.
ஆ. ஆமா. ஆமா.
அதை வாங்கி கொண்டு அவனுக்கு போட்ட முத்துக்களுக்கு மோதுலாவை கிடைக்கு.
ஆமாம். ஆமாம்.
அடுத்தபடியாக எங்கு வராளா?
ஆ. எங்க வருகிறார்? ஆ.
அது சத்தியலோகம் தேடி அல்லும் சங்கரியாலம்மா ஓடி வராள்.
சத்தியலோகம் தேடியல்லோ சங்கரியாரம்மா ஓடி வராள்.
பிரம்மலோகம் அம்மா தேடி அல்லும் பிரியமுடன் தாயார் ஓடி வராள்.
பிரம்மலோகம் அம்மா தேடியல்லோ பிரியமுடல் அம்மா ஓடி வராள்.
இந்த உலகத்தையே படைக்கக்கூடிய நான்முகனாக விளங்கக்கூடிய பிரம்மாவுக்கு வந்து முத்தளித்தாளா.
ஆமா. ஆமா.
பிரம்மா கண்டு பயந்தான், எம்மா என்னம்மா உங்க குடும்பத்துக்கு நான் பாவம் செஞ்சேன், என்ன உன்னுடைய ஆளனாக விளங்கக்கூடிய சுருமான் எனக்கு 5 சிரங்களிலே ஒரு காலத்தில் ஒரு சிரசை கிள்ளிவிட்டார்.
ஆ. அதானு. ஆமா. ஆமா.
இரண்டாவது உன் இளையகுமாரனாக விளங்கக்கூடிய முருகபெருமான் பிரணத்துக்கு அர்த்தத்தை கேட்டு என் தலையில கொட்டி சிறையில போட்டான்.
ஆமா. சரியில போட்டார்.
மூன்றாவது நீ முத்து போட்டு வேடிக்கை பாக்குறியம்மா.
ஆமா.
அடே பிரம்மதேவா, அதெல்லாம் உன்னுடைய ஆணவத்தின் காரணமாக நடந்தது.
ஆ. ஆமா.
நான் அப்படி இல்லடா, இந்த உலகத்துக்கெல்லாம் தாய், அந்த வரிசையிலே உனக்கு முத்தளித்திருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய காலத்தில் அம்மா என்னால் தாங்க முடியவில்லை தாயே, இந்த முத்தை இறக்கணுமா?
ஆ. ஆமா. ஆமா. ஆமாம். ஆ.
முத்தை இறக்க வேண்டும் என்றால் நீ என்னடாப்பா எனக்கு கொடுக்க போற?
ஆமா. ஆ.
ஏம்மா நான் ஏறக்கூடிய வாகனமாக விளங்கக்கூடிய அந்த அன்ன வாகனத்தை உனக்கு பரிசாக கொடுக்கிறேன் தாயே.
ஆ. ஆமா. அன்ன வாகனத்து.
தெரியுதா?
ஆ.
அதாவது ஆறாம் நாள் உற்சவத்திலே நீ அன்ன வாகனத்திலே பவனி வர வேண்டும் என்று சொல்லக்கூடிய காலத்திலே அதை வாங்கி கொண்டு அடே பிரம்மதேவா, 4448 நரம்பு வியாதிகளிலே அம்மை நோய் என்று ஒன்று எழுத வேண்டும்.
ஆமா. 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 ஆ. ஆமா.
அப்படியே ஆகட்டும் தாய் என்ன.
ஆமா.
அவனுக்கு போட்ட முத்துக்களுக்கு மோசம் இல்லாமல் கிடைக்கி அடுத்தபடியாக எங்குறாளாம் அழகாபுரியை பரிபாலிக்கக்கூடிய அந்த குபேரனுக்கு வந்து முத்தளித்தாளாம்.
ஆ. எங்க வருகிறார்? ஆ. ஆமா. ஆமா.
ஏன்னா தேவருக்கெல்லாம் கோடீஸ்வரன் அவன்.
ஆமா, பெரிய தலைவராச்சு அவரு.
அப்படிப்பட்ட அந்த குபேரனுக்கு முத்து போட்டால் குபேரன் பார்த்து பயந்தான், ஏம்மா என்னம்மா என் சொத்துல பாதி உனக்கு கொடுத்துருந்தேன்.
ஆ. ஆ. ஆமா.
அட பைத்தியக்காரா, சொத்துக்கு ஆசைப்பட்ட நானு அன்போடு அம்மாவென்று அழைக்கக்கூடிய அடியார்கள் பக்கம் இருப்பேனே தவிர இந்த ஆஸ்தி பாத்தி சொத்து சுகத்துக்கு ஆசைப்பட்ட இல்லடா என்று சொல்லக்கூடிய காலத்து அம்மா நீ 8ஆம் நாள் உற்சவத்திலே வெட்டும் புரவி வாகனத்திலே பவனி வர வேண்டும் தாய் என்று கொடுத்தானா.
ஆமா. ஆமா. உண்மைதாங்க அது. ஆ. ஆமா.
அதை வாங்கிக் கொண்டு குபேரனுக்கு போட்ட முத்துக்களுக்கு மோதுலால் இறக்கிவிட்டு அடுத்தபடியாக எங்குறாளாம்?
ஆமா. எங்க வருகிறாள்?
தென் திசைக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய திருதா அந்த யமலோகம் தேடி வந்தாளாம்.
ஆமா. ஆ. யமலோகம் தேடி வந்தாள்.
அந்த யமனுடைய அந்த லோகம் தேடி எழிலரசி அங்கு ஓடி வராள்.
லோகம் தேடி அம்மா எழிலரசி ஓடி வராள்.
யமனுடைய வாசலிலே எந்திழையால் முத்தளித்தார்.
யமனுடைய வாசலிலே எங்கிளியால் முத்தளித்தாள்.
நமனுடைய வாசலிலே நாயகியால் முத்தளித்தாள்.
யமனுடைய வாசலிலே நாயகியால் முத்தளித்தாள்.
யமனுக்கு வந்து முத்து போட்டாளா?
அந்த யமனுக்கே.
ஆமா, எல்லா உயிரும் ஆட்டி வதைக்க முடியுமாச்சு.
ஆமா ஆமா,
அவன் பார்த்தா எம்மா கரும்பனவரி முத்து போட்டாளாம்.
பெரிய முத்து.
ஆமா தம்பி, கருமணவரி ஒண்ணு ஒண்ணு உண்டியில் ஆயிடும்.
ஆமா ஆமா ஆமா.
அப்படிப்பட்ட கருமணவரி முத்த போட்டா அவன் பார்த்து பயந்தான், எம்மா தாழ முடியலம்மா அந்த முத்த இருக்கு தாயி. அடையப்பா, இந்த முத்த இருக்குண்டா வழி தெரியாதவன் நீ.
ஆமா ஆமா
எம்மா அவரவர்கள் செய்யக்கூடிய பாவத்துக்கேற்ற நான் தண்டனை கொடுக்கிறேன் தவிர இதான் என் மேல நம்ம தப்பு இருக்குது, இருக்கட்டும்டா.
ஆமா, அதானே.
ஆனால் இந்த முத்தை இறக்குவதாக இருந்தான் என்னடா கொடுக்கிறேன்?
ஆமா.
உடனே பார்த்தான் யமதர்மன், எம்மா அந்த யமனுடைய வாசலிலே மகமாரியாகப்பட்டவள் அந்த யமனுடைய வாசலிலே எருமகடா காவு கொண்டாள்.
ஆமா,
யமனுடைய வாசலிலே அம்மா எருமகடா காவு கொண்டாள்.
அந்த நமனுடைய அந்த வாசலிலே அந்த நாயகியால் அம்மா காவு கொண்டாள்.
அந்த நமனுடைய அம்மா வாசலிலே அந்த நாயகியால் அம்மா காவு கொண்டாள்.
யமனாகப்பட்டவன் எருமகடா பலி கொடுத்தானா?
எருமகடா காவல் கொடுத்தான்.
அந்த பலியை வாங்கி கொண்டு அவனுக்கு போட்ட முத்துக்களை இறக்கி விட்டு, அடே யமதர்மா, எனக்கு கூழு படைக்கக்கூடிய காலத்திலே 7 வண்டி கூழுவா கண்டானி.
ஆமா ஆமா, 7 வண்டி கூழு.
ஆமா எம்மா, அப்படியே ஆகட்டும் தாயே, உன் கட்டளைக்கு மறுபூண்டா என்று சொல்லக்கூடிய காலத்தில் அவனுக்கு போட்ட முத்துக்களை இறக்கிவிட்டு அடுத்தபடியாக என்ன சொன்னாலாம்?
அடோயப்பா. ஆமா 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 ஆமாம். என்ன செய்தால்?
அடே யமதர்மா, என்னுடைய பாதம் படக்கூடிய இடத்திலே உன் காத்து கூட படக்கூடாது.
ஆமா
எந்த இடத்திலே என்னுடைய வேம்பை வேப்பிலையை கண்டாயோ நீ காது தூரம் ஓடி மறைய வேண்டும்.
ஆமா, ஆமா,
எம்மா அந்த வேப்பிலையை பார்த்தா போந்தாயே, நான் அந்த பக்கமே வரமாட்டேன்.
அந்த அளவுக்கு மகிமை இருக்குது அதுல.
ஆமா என்று சொல்லிவிட்டு உடனடியாக பார்த்து யமனுடைய லோகம் விட்டு அடுத்தபடியாக தன்னுடைய இளையகுமாரனாக விளங்கக்கூடிய முருகனுக்கு முத்தளித்தாளா?
ஆமா ஆமா. ஆமா
அப்படி அந்த முருகபெருமான் பார்த்து அந்த முருகனுக்கு கோடி முத்த போட்டாளா?
ஆமா, கோடி முத்த.
ஆமா தம்பி, கோடி முத்துனா கடகோடி முத்து சின்னம்மையை போட்டா.
அடோயப்பா, கடைசி முத்து.
முருகன் பார்த்தா, எம்மா உனக்கு ஆசை புள்ள, அழகு புள்ள, எனக்கு போய் முத்து போட்டியம்மா, உனக்கு நியாயமா?
ஆமா.
முருகா, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிள்ளைக்கும் முத்து போடுற நீனடா என்று சொல்லக்கூடிய காலத்திலே முருகபெருமான் மனமகிழ்ந்து அம்பாளுக்கு சரிதா அந்த குமரேசன் வாசலிலே கோழி பலி அம்மா காவு கொண்டாள்.
அதானே. ஆமாம் ஆமாம்.
குமரேசன் வாசலிலே கோழி பலி அம்மா காவு கொண்டாள்.
அப்படிப்பட்ட அந்த குமரேசன் கோழி பலி கொடுத்தானாம்.
ஆமா
அதையும் வாங்கிக் கொண்டு அவனுக்கு போட்ட முத்துக்களை இறக்கிவிட்டு என் கண்மணி முருகா, கார்த்திகேயா, சதுர்முக வடிவேலா, சூரசம்ஹாரா, கந்தா, குகா, கடம்பா, நான் உனக்கு முத்தளித்த காரணத்தால் இன்று முதல் கொண்டு உனக்கு முத்துக்குமரேசன் என்று பெயர் விளங்கட்டுமடா என்று வரம் தந்துவிட்டு அங்கிருந்து அடுத்தபடியாக இந்த கலியுகத்தின் கண்ணிலே கண்கண்ட மகமாரியாக முத்து மகமாரியாக வர வேண்டும்.
ஆமா. ஆ. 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 ஆமா. ஆமா. ஆமாம். ஆமா.
ஆகவே நமது அண்ணன் துணை வேண்டும் என்று கருதி நேராக எங்கு வந்தாரா?
ஆமா. எங்க வந்தார்?
அந்த வைகுந்தம் தேடி வந்தால்.
ஆமாம்.
வைகுந்தம் தேடி வரக்கூடிய காலத்திலே மாயவன் அறிந்தாரா?
ஆமா.
ஆட்டத்திலே ஒரு கண், ஆட்டத்திலே ஒரு கண் படைத்தவராயிற்று.
ஆமா. ஆமா.
அவர் பார்த்தா ஐயோ மகமாரி வந்து நமக்கு முத்து போட்டா நம்மளால் முடியாது என்று சொல்லி லட்சுமியை கூட்டு, லட்சுமி என்னுடைய தங்கையாகப்பட்டு வருகிறார்.
ஆமா. ஆ. ஆ. வருகிறாள்.
அந்த முத்துக்கு பயந்து நீ பத்து போட்டு காய்ச்சல் கண்டோ மாதிரி படுத்துக்கோ. வந்து கேட்டாரா எங்க போனாரா ஏது போனா சொல்லிடு, இது நான் பார்த்துட்டு ஓட்ட முடிச்சாரா.
படுத்துக்கோ. சொல்லிடு. ஆமா.
அம்மா வந்தா வைகுந்த வாசல்லையே அண்ணி அண்ணி என்று தாள் தட்டுகிறார்.
ஆ. ஆமா. ஆமா.
சேடிமார்கள் வந்து திறந்தார்கள். அண்ணி எங்கன்னு கேட்டா அந்த புறத்துல இருக்கிறாங்க.
ஆமா.
அந்த புறத்துல போய் பார்த்தா ஊங்கொட்டின்னு காய்ச்சல் கண்ட மாதிரி முக்காடு போட்டு படுத்துருக்காளா.
ஆமா. ஆமா.
அண்ணி என்ன நீ உடம்புக்கு?
அதானே.
அது அம்மா கேக்குற.
ஆ.
அண்ணன் எங்கன்னு கேட்டார்.
ஆமா.
உங்க அண்ணனை பத்தி தெரியாதா? நல்லா இருந்தா பொண்டாட்டி, நல்லா பண்ணா வெள்ளாட்டி, மாமா வீட்டுல இருக்காரோ ருக்மணி வீட்டுல இருக்காரோ யாருக்குமா தெரியும்?
அதானே. ஆமா. அவர் சின்ன வீட்டுல இருக்கிறாரோ பெரிய வீட்டுல இருக்கிறாரோ.
அதானே.
ஆ.
அப்படியா அண்ணி, சரி பரவாயில்ல, உடம்ப பார்த்துக்க அண்ணனை பார்த்து அனுப்பி வைக்கிறேன் என்று சொல்லி வெளியிலே வந்து அஞ்சன மையை போட்டு பார்த்தாலாம்.
ஆமா. ஆ. ஆமா. ஆமா.
அந்த அஞ்சன மையிலே தெரிகிறதாம் மாயவன் ஓடக்கூடியது.
அவர் ஓடுறது.
ஆமா.
ஆமா.
அப்படி ஓடக்கூடிய காலத்திலே நேராக மாயவனை துரத்தி கொண்டு தெரியுதா?
ஆமா. ஆமா. ஆ.
அந்த மாயவனும் அங்கு முன்னோடங்க, அந்த மாரியவள் அங்கு பின்னோட,
மாயவனங்க மின்னோங்கட மாறி அவள் பின்னோட
அங்க ஓட்ட நல்ல பேரு நடையாய் ஓடி வராள் அந்த மகமாரி.
ஓட்ட நல்ல பேரு நடையா ஓடி வராள் மகமாரி.
இப்படி ஓடி வரக்கூடிய காலத்திலே மாயன் பார்த்தா ஐயோ கிட்ட வந்துட்டாலாமா என்று ஒரு பாறாங்கல்லுக்குள்ள தேரையா வடிவெடுத்து பதுங்கி கொண்டாரா.
ஆமா. ஆமா.
அம்மா பார்த்தா விடுவாளா?
ஆ. அதானே.
அந்த பாறாங்கல்லு மேல வந்து நின்னாளா.
சத்தியாச்சு.
அண்ணா என்னை ஓட விட்டு வேடிக்கை பாக்குறேன் என்று சொல்லி அந்த குறக்குடி எடுத்து கட்டாணி முத்தாக கல்லூரி முத்தெடுத்தாளா.
ஆ. ஆமா. ஆமாம். கல்லூரி முத்து.
கல்லும் உருகுமா.
பாரியா.
அந்த முத்தெடுத்து அந்த கல்லூருவி அந்த முத்தெடுத்தால் அந்த கண்ணன் மேலே அவள் போட்டி விட்டாள்.
ஆமா.
கல்லூரி அம்மா முத்தெடுத்தால் அங்க கண்ணன் மேலே அம்மா போட்டி விட்டால்.
இந்த கல்லு நல்ல ஊருகுதுவார், கண்ணன் மேலே அங்கு பாயுதுவாரு.
கல்லு நல்ல ஊருகுதுவார் கண்ணன் மேலே பாயுதுவார்.
அந்த கல்லாக விட்டது உருகி கண்ணன் மீது முதுகிலே பாயவும் தேரையாக வடிவெடுத்திருந்தாரு.
ஆமா. ஆ.
முதுகுல பாஞ்சது பாரு, மாக்குன்னு கத்திக்கிட்டு வெளியே வந்துட்டு குதிக்கிறாரா.
ஆமா. ஆ, எப்படி குதிக்கிறாரு?
அதுதான் தேர முதுகுல பார்த்தா ஒரு மொக்கையா இருக்கும், அது முத்து பாஞ்ச இடமா.
ஆமா. ஒரு நீட்டா ஒண்ணு இருக்கும்.
ஆமா, குதிக்கிறாரா குதிக்கிறாரா, அப்படியே குடிக்கிறாரா.
ஆமா. எப்படி குதிக்கிறாரு அவரு?
எப்படி குதிச்சாரா?
ஆ.
அது தத்துல புத்துல தவிக்கல, எட்டானலுக்கு வாக்கப்பட்ட ஒரு அண்ணலுக்கு வாக்கப்பட்ட ஒரு அண்ணல்ல குத்தி வடிக்க சித்திரப்பானையை காணாமே, சித்திரப்பானையை முத்திர போட கணக்கு புள்ளைய காணாமே, கணக்கு புள்ளைய தட்டி எழுப்ப கை குழந்தைய காணாமே, கை குழந்தைக்கு பால் கொடுக்க குரங்கு குட்டிய காணாமே, குரங்கு குட்டிய வாழ இருக்க சூரிகத்திய காணாமே, சூரிகத்திய சொறி வைக்க சின்ன ஊட்ட காணாமே, சின்ன ஊட்ட போட்டு கொளுத்த குடுமி சட்டிய காணாமே.
குடும்பி சட்டிய காணாம.
இப்படி குதிக்கிறாரா?
ஆமா.
அம்மா சிரிக்கிறாளா சிரிக்கிறாளா? அம்மா நான் வேதனைப்படுறேன், நீ ஆனந்த படுறியம்மா, உனக்கு நியாயமா தாயே?
ஆ. ஆமா. ஆ.
அண்ணா, இந்த முத்தை நான் இறக்குவதாக இருந்தால் இந்த கலியுகத்தின் கண்ணிலே கண்கண்ட தெய்வமாக முத்து மகமாரியாக வந்து அமரப் போகிறேன்.
ஆ. ஆமா. ஆமா.
நான் எந்தெந்த இடத்திலே நான் மகமாரியாக அமருகிறேனோ அந்த இடத்தெல்லாம் கோவிந்தா என்று சொல்லக்கூடிய சத்தமாகப்பட்டது கேட்க வேண்டும்.
ஆ. ஆமா.
என்னோடு நீ வர வேண்டும் என்று கேட்டார்.
ஆமா.
எம்மா அப்படியே ஆகட்டும் தாயேன்னு வரம் கொடுத்தாரா மாயவன்.
ஆமா.
அந்த வரத்தின் காரணமாக இந்த உலகத்தின் கண்ணிலே இந்த தாயாக விளங்கக்கூடிய இந்த மகமாரியாகப்பட்டவள் எப்படி தெய்வமா வந்தாளா?
ஆ. ஆமா. ஆ. ஆமா. எப்படி வந்தால்? ஆ.
அது வேப்பலையனம்மா அவ காரியம்மா காரியம்மா விளையாடு தாயே அடி மாறி கண்ணே
ஆமா போடு. ஆமா போடு.
வேப்பில அம்மா நீ காரியம்மா, நீ காரியம்மா, நீ விளையாடும் அம்மா, நீ மாறி கண்ணே
அவ காரியம்மா அம்மா காரியம்மா பச்சளையனம்மா அடி காரியம்மா அடி காரியம்மா பாரளந்தோன் தாயே அவ தங்கையம்மாள்
போடு போடு. ஆமா போடு.
பச்சல அம்மா நீ காரியம்மா, நீ காரியம்மா, பாராளந்தல் அம்மா நீ தங்கை அம்மா.
காரியம்மா அடி காரியம்மா அந்த செல்ல அரித்தையனம்மா அந்த வேப்பலை மேல் தாயே வேப்பலை மேல்
ஆமா போடு.
வேப்பிலமேல்
செல்லுதம்மா தாயே அது உண்மையிமை
அம்மா வேப்பிலமேல் வேப்பிலமேல் சொல்லூரம்மா அம்மா அது உண்மையுமை.
வேப்பலை மேல் தாயே வேப்பலை மேல். இப்படியாக மகமாரியாக வந்து அமர்ந்தாளா அண்ணனோடு துணையோடு.
ஆமா.
ஆகினாலே இந்த அளவோடு முத்து மகமாரியுடைய திருக்கதையாகப்பட்டது இனிதே முடிவடைந்தது.
ஆ. ஆமா.
ஜெயமங்கலம் நித்திய சுபம் மங்களம் அம்மா
ஜெயமங்கலம் நித்த சுபமங்கலம் அம்மா.
காதாரி பீலா.